பள்ளிகள் திறக்கும் போது பின்பற்றப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பள்ளிக்கல்வித்துறை இயக்ககம் வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் பள்ளி வகுப்பறை, ஆசிரியர்கள் அறை, தலைமை ஆசிரியர் அறை அனைத்தும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்றும், மழைநீர் கால்வாய்கள் சுத்தமாக இருப்பதை உறுதி செய்யப்படுவதுடன் பள்ளி வளாகம் தூய்மையாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி திறந்த அன்று ஒன்றாம் வகுப்பில் மாணவர்கள் முழுமையாக சேர்த்ததை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றும், பள்ளி திறக்கும் நாளன்று மாணவர் சேர்க்கை கொண்டாட்டம் நடத்த வேண்டும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்புக்கான மாணவர்களுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் முழுமையாகவும் சுத்தம் சுகாதாரமாகவும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தனித்திறன் போட்டிகள், பள்ளி வளாகத்தில் காய்கறி தோட்டம் அமைத்தல், வினாடி வினா விளையாட்டு, நடனம், இசை என கடந்த முறை மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவர்கள் சர்வதேச சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டதாகவும், அதுபோல இந்த ஆண்டும் கல்வி இணை செயல்பாடுகளில் மாணவர்களை ஈடுபடுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி திறந்த பின்பு மதிய உணவு இடைவேளைக்கு பின்பு இருபது நிமிடம் சிறார் இதழ்கள், செய்தித்தாள்கள், நூலகத்தில் உள்ள நூல்கள் வாசிப்பதை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.